நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். திருச்செந்தூர் முருகனின் அருள் உங்களுக்கு இன்று பரிபூரணமாக கிடைக்க மனதார வேண்டிக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் வருடம் உங்களது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதோர் மாற்றங்களையும் கிரக பலன்களையும் ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இதே மாதிரி வார பலன்கள், மாத பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதல்ல உங்களுக்கு ராசியில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராசி ஸ்தானத்தில் குருவும், சகோதர ஸ்தானத்தில் செவ்வாயும், புத்திர ஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டம ஸ்தானத்தில் சூரியன் புதன் சந்திரனும், தொழில் ஸ்தானத்தில் சனி சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் ராகுவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வருஷம் உங்கள் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நீங்கள் எப்படி நடந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துடலாங்க. மனதளவில் எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து அதன்படி செயல்படுவீர்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு மேம்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். நிறைய நல்ல பழக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகிறது. வாகன பயணங்களில் நிதானம் அவசியம். பாகப்பிரிவினை தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உறவினர்கள் வகையில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களின் மீதான செலவுகளை குறைப்பதன் மூலம் சேமிப்புகளை மேம்படுத்த முடியும். தாய்மாமன் வழி உறவுகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வும் புதுவிதமான அனுபவமும் கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதுவித அனுபவங்களால் சில பிரச்சனைகளையும் நேரிடக்கூடும். சற்று கவனத்துடன் செயல்பட்டால் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். உங்களுக்கு இந்த வருடம் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். உடல் ஆரோக்கியங்களில் செயல்களில் சற்று கவனம் வேண்டும். பரம்பரை நோய்கள், தொற்று நோய்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தினர் இடையே உங்கள் ஆலோசனைக்கு மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பிள்ளைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். வாகனம், சொத்து சேர்க்கை செயல்களில் சிந்தித்து முடிவு எடுக்கவும். துணையை இழந்தவருக்கு மறுமணம் பாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தவும். ஆசிரியர்களின் ஆலோசனை நல்ல மாற்றத்தை தரும். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளில் அவசரம் இன்றி பொறுமையை கையாளவும். குடும்ப விஷயங்களை பகிராமல் இருப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ரிஷபராசியில் இருக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த பதிவு. பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். ஊதியம் கிடைப்பதில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். சக ஊழியர்கள் இடத்தில் கோபமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மையை தரும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும் நேரமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அபிவிருத்திக்கான எண்ணங்கள் மனதளவில் மேம்படும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாகும். வெளிநாட்டு வர்த்தகங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். கூட்டாளிகளிடம் பொறுமையை காப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்குவதற்கான எண்ணங்கள் சாத்தியமாகும். கால்நடைகளால் விரயம் உண்டாவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. சக விவசாயிகளிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கான பதிவு. கலைத்துறையினருக்கு படிப்படியான வளர்ச்சி உண்டாகும். புதிய வாகனங்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். தொழில்நுட்ப துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்கள் நடக்கும். எழுத்தாளர்கள் ஆலோசகர்களின் நிலைகள் ஓரளவு உயரும். அரசியல்வாதிகளுக்கான பதிவு. புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல நினைப்பவர்களின் முயற்சி வெற்றியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இன்னல்கள் விலகும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வீடு தேடி வரும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடுகள் என்னவென்று பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்தில் வீற்றிருக்கும் பெருமாளை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள், புத்திர பாக்கியம் தடைகளும் குறிப்பாக படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாரத்தில் ஒரு முறையாவது, அதாவது சனிக்கிழமை தோறும் பெருமானை மனதார நினைத்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகளும் தடைகளும் படிப்படியாக குறைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த வருடம் முழுவதும் பெருமாளை நினைத்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடியும் என்பது என்னோட கருத்து. அதனால் வாரத்தில் ஒரு முறையாவது அந்த பெருமானை வீட்டில் விளக்கேற்றி வழிபடுங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு சில பிரச்சனைகளை சுய சிந்தனையோடு முடிவெடுக்கும் ஆற்றல் மேம்படும் வருடமாக இந்த வருடம் அமையப் போகிறது. வருவாய் வாய்ப்புகளை மேம்படுத்தி கொள்வீர்கள். உயர் ரக ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உடல் பலத்தை காட்டிலும் மனோபலம் அதிகரிக்கும் வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைகிறது. பண வருமானம் அதிகரிக்கும். இடையில் விட்ட சில பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து வெற்றி கொள்வீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் காட்டிய அனைவரும் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. இந்த வருடம் முழுவதும் சேமிப்பு மற்றும் முதலீடு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உடல் ஆரோக்கிய இன்னல்கள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் மேலும் கவனமாக இருப்பது நல்லது. உணவு விஷயத்தில் விழிப்புணர்வு வேண்டும் என்பதே இந்த வருடத்தின் முக்கிய கருத்து. இல்லையில் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து செல்லும் நிலை ஏற்படும். தடைகளை சந்தித்தாலும் இலக்குகளை அடைந்து வெற்றி காண்பீர்கள். கடன்களை அடைப்பதற்கான பல புதிய வாய்ப்புகளை கண்டறிந்து அதன் வழியில் செயல்படுவீர்கள். இந்த வருடம் எதிலும் கவனமாக இருக்கவும். கவனத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். திருச்செந்தூர் முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். இதுபோல் வார ராசி பலன், மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தினமும் ராசி பலன்களும் நமது சேனலில் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களோட கருத்துக்கள் எதுவோ அதுவே மறக்காமல் கமெண்ட் செய்து விடுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டிவிடுங்கள். நன்றி.